என்னை பாவி என்னை ஏற்றுக்கொள்ளும். பலிபீடத்தில் வைத்தேன் என்னை, பாவி என்னை ஏற்றுக்கொள்ளும். நிலையில்லா இந்த பூவுலகில் நித்தமும் பாதையிலே என் சித்தம் போல் உன் கரத்தால், என் சித்தம் போல் உன் கரத்தால் நித்தம் வழி நடத்தும், நித்தம் வழி நடத்தும்.
அன்பு மக்களை நாம் இணைந்து ஒப்புக் கொடுக்கிற தவக்காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு திருப்பலி வானக தந்தைக்கு ஏற்றதாகும்படி அன்னையோடு இணைந்து சேர்ந்து ஜெபியுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவையின் அனைத்து நலனுக்காகவும் உமது கையினின்று பலியை ஏற்றுக்கொள்வாராக.
அன்பே உருவான தெய்வமே, எமது மக்கள் கொடுக்கிற காணிக்கைகளோடு இந்த அப்பரசத்தின் வழியாக அன்னையின் பிள்ளைகளாகிய எங்களையே உம் பீடத்திலே காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறோம். உமது பேரன்பு அப்பரசத்தையும் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அளிக்கப்படும் என் உடல்.
என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள். ஐயா, நீரே என் கடவுள்.
அவ்வண்ணமே உணவருந்திய பின் திருக்கிண்ணத்தையும் கையில் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் அன்பு சீடருக்கு கொடுத்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
என் ஆண்டவரே, தேவனே, நீரே என் கடவுள். ஐயா, நீரே என் கடவுள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம்.
எல்லோரும் கிறிஸ்துவினுடைய இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு கொடுக்கிற அப்பத்தையும் மீட்பை கொடுக்கிற கிண்ணத்தையும் உமக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோம். உமது திருப்பீடத்திலே ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவினுடைய உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எம்மை ஆவியினாலே ஒன்று சேர்க்க வேண்டும் என்று உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தாமஸ் பழனிசாமி, எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும்.
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுகம் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்.